கடந்த மார்ச் மாதம் நடந்த டுவெல்த் பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட் இப்போ தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க அதுல தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட டுவெல்த் மார்க்கும் வெளியாக இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகர் மற்றும் டிவி கட்சியோட தலைவருமான தளபதி விஜய் அவர்களோட மகளான திவ்யா சாஷா அவர்களோட டுவெல்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலா பரவிட்டு வந்துட்டு அதுல திவ்யா சாஷா எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஹிந்தில

இருந்துட்டு வராங்க இந்த விடிவு பாத்துட்டு இருக்கிற நீங்க தளபதி விஜய் மகளோட டுவெல்த் மார்க் பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க